ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மட்டன் பிரியாணி இன்றைக்கி செய்ய போகிறோம். நான் 1/2 கிலோ மட்டனை நல்லா கழுவிட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் இஞ்சி பேஸ்ட்டு, உப்பு கொஞ்சம் போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து ஒரு குக்கரை ஸ்டவ்வில் வச்சு எண்ணெயை விட்டுக்கலாம். எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ நெய் கொஞ்சம் ஒரு 2 ஸ்பூன் நெய் விட்டுக்கிறேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், நட்சத்திர பூ இதை சேர்க்குறேன். அப்படியே பொரியட்டும். பிரியாணி இலை 2 சேர்க்குறேன். 3 வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயம், பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சதை இதில் சேர்க்குறேன். பச்சை மிளகாய் 3 கீறி வச்சது இதையும் இதில் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துடலாம். கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டு வதக்கிக்கலாம், சீக்கிரம் வதங்கிடும். வெங்காயம் இது மாதிரி நல்லா வதங்கின பின்னாடி நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்குறேன். ஒரு 3 ஸ்பூன் சேர்க்குறேன். இதையும் நல்லா வதக்கி விட்டுறலாம். வதங்கின பின்னாடி புதினா, கொத்தமல்லி இலை கொஞ்சம் அரைச்சி நான் சேர்த்துக்கிறேன். கட் பண்ணி போடாமல் அரைச்சி சேர்த்துக்கிறேன். அரைச்சி சேர்க்கும் பொழுது நல்ல வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். 3 தக்காளி கட் பண்ணி வச்சதை எடுத்துக்கிறேன். அதையும் இதில் போட்டு நல்லா வதக்கி எடுத்துடலாம். தக்காளி நல்லா வதங்கிடணும். நம்ம போட்ட தக்காளி நல்லா வதங்கின பின்னாடி ஒரு கப், சின்ன கப்பில் 1 கப் தயிர் சேர்க்குறேன். 1.25 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்க்குறேன். இதையும் போட்டு நல்லா வதக்கலாம். அரை லெமன் புளிஞ்சு வச்சுருக்கேன். இதையும் இதில் சேர்த்துட்டு நம்ம வேக வச்ச மட்டனை இப்போ இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா பெரட்டி விட்டுறலாம். ஒரு 15 நிமிஷம் ஊற வச்ச ஜீரக சம்பா அரிசியை இதில் சேர்த்துடலாம். 1/2 கிலோ மட்டனுக்கு 1/2 கிலோ அரிசி போட்டால் கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரு டம்ளருக்கு 1.5 டம்ளர் தண்ணியை சேர்த்துக்கலாம். நான் மட்டன் வேக வச்ச தண்ணியும் சேர்த்து எடுத்திருக்கேன். மட்டன் வேக வைக்கும் போதே உப்பு போட்டிருந்தோம். அந்த தண்ணியிலையும் உப்பு இருக்கும். அதனால் பார்த்து கரெக்டாக உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ உப்பு போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடலாம். மேலே கொஞ்சம் புதினா இலைகளை போட்டு மூடி வச்சிடலாம்.
2 விசில் விட்ட உடனே இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வெயிட்டை எடுத்துட்டு இப்போ நல்ல ஒரு கமகம வாசனையோடு இருக்குது. ஒரு தட்டில் எடுத்து இதை வைக்கலாம். அப்படியே லைட்டாக கிளறி விடலாம். சூப்பராக வந்துருச்சு. சாப்பாடும் பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. நல்ல மட்டன் பிரியாணி பாருங்கள், உதிரி உதிரியாக நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஒரு சின்ன டிப்ஸு சொல்கிறேன். நல்லா 2 விசில் வந்த உடனே ஆஃப் பண்ணிவிட்டு ஸ்டீம் ஒரு முக்கால் பாகம் போன உடனே ஓப்பன் பண்ணிடுங்க. ரொம்ப நேரம் மூடி போட்டே வச்சுருக்காதீங்க, சாப்பாடு குழையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்படி எடுத்தால் நல்லா உதிரி உதிரியாக நல்லாவே இப்படி கிடச்சிரும். பாருங்க, ஒரு எக்கு நான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே இருக்கிற பெல்லையும் டச் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.